பேருங்க கை கால் வராமல் நடுக்கு இப்படி உதறதாக்கு காலையில் நேரம் கையில் கொடுத்தாலுமே இப்படி பிடிச்சி தான் காட்டணும்.
ஆமாங்க. ம், ம், ம்.
ரெண்டு முடக்குள்ளே போயிட்டா அப்புறம் கொண்டாங்க நானே குடிச்சுக்கணும்.
இதாயிரும்.
சரக்கெல்லாம் ஃபுல்லாக அடிச்சுட்டு இருந்தேன். படிக்கிறது எல்லாம் சரிசானமாக குடிச்சது. அண்ணாந்து ஊற்றுனா வீசி குடிச்சிட்டு அக்கடை வீசிட்டு போயிடுது. 30 வருஷமா.
ஓ! சரக்கே தொடுறதே இல்லைங்க.
ஆஹா, 30 வருஷம் ஆச்சு நான் குடிச்சேங்க. இப்போ குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க எல்லாம் பயந்துக்குவாங்க. குடிக்கிறோம் அந்த கடைக்கார
எப்படிங்க இது வந்து ஸ்பிரிட்டு தாங்கிறது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
குடிச்சுங்கிறது எனக்கு தெரியும்.
உங்க வயசு அது மட்டும் சொல்லுங்க போதும்.
நம்மளுக்கு 67 ஆச்சுங்க.
67ங்க. உங்க பேருங்கய்யா?
ஆட்சியாமிங்க.
சொந்த ஊருங்க இதேதாங்களா?
ஆதிகுணத்தூருங்க.
ஆதிகுன்னத்தூர். சரி, சரிங்கய்யா.
ஆதிகுணத்தூருங்க நம்ம ஊர். எங்கள் ஊரில் தான் வீடு. நம்ம இங்கே தான் இருக்கிறோங்க.
சரி, சரிங்க. சரிங்கய்யா.
இன்னமும் நம்ம பஞ்சம் பிழைக்க வந்தால் இருக்கிறோம். நம்மளுக்கு களினா விரும்பி சாப்பிடுவேன்.
சரிங்கய்யா.
சாய்பாபா கோயிலில் ஒரு ஆள் கடையில் போட்டு செஞ்சு கொடுத்துக்கிறாரு பொம்மை.
இப்பவும் ஓ!
அங்கேருந்து வாரத்தில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு பையன் வாங்கிட்டு வந்து கொடுப்பான் நம்மளுக்கு.
சரிங்க. சரிங்க.
கைக்கிளி சாப்பிட்டுக்கணுங்க.
சரிங்க. ராய்க்களிங்க. சரி, சரிங்க.
சேல்ஸ் பண்ணுறாங்க அங்கே போட்டு.
சரிங்க.
சும்மா இங்கே கொடுக்குறாங்க போய். சும்மா கொடுப்பாங்களா?
சும்மா குடுப்பாங்களாங்க.
ஏமா நல்லா இருக்குது.
இன்னைக்கு வந்து எத வித்தாலும் காசாக்கிடுறானுங்க. சும்மா எங்கேயும் குடுப்பாங்க.
அந்த மாதிரிங்க. அப்போ சாப்பாடு சாப்பிட்டோம்னா அது வேறு.
சரிங்க.
இப்போல்லாம் அப்படி கிடையாது. விசில் விட்றாங்க.
ஆமாங்க.
பருக்க பருக்கையாக தான் இருக்குது.
ம்.
சூடாக சாப்பிட்றது நல்லா இருக்குது.
சரிங்க.
ஆறி போனால் விறகு கட்டையாட்டம் ஆக்கி ரசம் ஊற்றினேன் உள்ளே போகாது.
ஆமாங்க. ஆ.
நம்மளுக்கெல்லாம் களியாட்டம் இருக்கும் சாப்பாடு.
ம். நல்லா பெசஞ்சு சாப்பிடுற மாரி. ஆ.
களியாட்டம் இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அது வேறு இதுங்க.
சரிங்க. சரிங்க.
எல்லாம் வேஸ்ட்டுங்க. இப்போ கறி எடுத்து வராங்க, செய்கிறாங்க. குக்கரில் தான் விசில் விட்றாங்க.
ம்.
மண் சட்டியில் செய்யணும்.
ம்.
மண் சட்டியில் வந்து குழம்பு வச்சுங்க, ஆட்டாங்கல்ல ஆட்டி ஊற்றி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ம். ம். ம்.
திருப்பி ஒரு இவ்வளோ சோறு நீங்களே வச்சா போட்டு
ம்.
திருப்பி இவ்வளோ சாப்பாடு வச்சு இழுக்கும்.
நீங்க எத்தன நேரம் நீங்க சாப்பிடுவீங்க? காலையில 3 நேரம் சாப்பிடுவீங்களா? 2 நேரம்?
2 நேரம், மத்தியானம் சாயங்காலம் 2 நேரம்.
2 நேரம். ம். காலையில. ராத்திரிக்குங்க? ராத்திரி?
அதுதான் ராத்திரிக்கு மணி 10 ஆயிரும் நைட் சாப்பாடு.
ஓ! ஆ.
காலையில் சாப்பாடு மணி 10 11 மணி, அவ்வளோதான். மாதிரி கொண்டு வந்து சாப்பாடு அப்படி இருக்குது, இன்னும் சாப்பிடல.
ம். காலையில ஒரு டைமு, ராத்திரி 10 மணிக்கு.
ரெண்டே வேலை தான், ரெண்டே வேலை தான்.
2டே வேல தான். மதியம் சாப்பாடு இல்லைங்க.
அதெல்லாம் கிடையாதுங்க.
சரி, சரிங்க.
மரம் ஏற முடியாது.
ஆ, ஆ.
நம்ம சாப்பிட்டோம்னா பகல் இதாகிக்குல்ல.
ஏதாவது இந்த மாரி ஜூஸ் மாரி ஏதாவது குடிச்சுக்குவீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கல் குடிப்பேன்.
ஆ, ஆ. சரி, சரிங்க.
கல் குடிப்பேன். ஒரு லிட்டரு குடிச்சிருவேன் காலையில்.
ம், ம்.
சாயங்காலம் 1 லிட்ரு.
சரிங்க.
அதோட சரி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சரக்கெல்லாம் ஃபுல்லாக அடிச்சுட்டு இருந்தேன். படிக்கிறது எல்லாம் சரிசானமாக குடிச்சது. அண்ணாந்து ஊற்றுனா வீசி குடிச்சிட்டு அக்கடை வீசிட்டு போயிடுது.
சரிங்க.
இப்போ குடிக்கிறது இல்லை 30 வருஷமா.
ஓ! சரக்கே தொடுறதே இல்லைங்க.
ஆஹா, 30 வருஷம் ஆச்சு நான் குடிச்சேங்க. நான் இப்போ குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, எல்லாம் பயந்துக்குவாங்க. ஈரோட்டில் அந்த கடைக்காரன் நிற்கிறான், போனால் போதும்.
சரிங்க.
மேனேஜர் பார்த்தாவே பாப்பா நம்மளை, ஏங்க போகிறீங்க வாங்கம்மா, சொல்கிறதில்ல எப்படின்ட்டு இருக்கேன்.
ஆ.
ஒரு ஃபுல்லாக வாங்கன்னா சோடா குடிச்ச மாதிரி அண்ணாந்து குடிச்சு போட்டு அக்கடை வீசிட்டு போயிடுவேன்.
நீங்க எப்படி கணிச்சீங்க? இது வந்து ஸ்பிரிட்டு தாங்கிறது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
குடிச்சுங்கிறது எனக்கு தெரியும், அதான் தெரியாது.
ஆ. இல்லைங்க. இன்னைக்கு எல்லாரும் வந்து வாங்கி குடிக்கிறானுங்க. நெறைய பேருக்கு தெரியாமயே குடிச்சு இதாயிட்டு இருக்கானுங்க.
இல்லை இல்லை, இன்னைக்கு எவன் போய் சரக்கு வாங்கினாலும் இந்த சரக்குன்னு கேட்குறானா?
ஆஹ. போனா 180ல 1, 150ல 1.
இல்லை, இன்னைக்கு சரக்கு என்ன சரக்குன்னு கேட்குறானா?
ஆ.
முதல்ல இந்த விலையில கூடப்பா, அதுதான் சரக்கு அவன் குடிக்கிறது.
ஆமா. அதான், அதாங்க.
நாங்கள் குடித்த சரக்கெல்லாம் வேறு அன்னைக்கு. ஆ, இல்லை, அன்னைக்கு வந்து தனியார் கொடுக்கல கம்பெனி, கவர்மெண்ட்டே நடத்தி சரக்கு நல்லா இருந்தது.
உண்மையிலும் அன்னைக்கெல்லாம் நல்ல சரக்கு வந்துச்சுங்களா? ஆ. சரிங்க.
இன்றைக்கி வந்து தனியார் கொடுத்தாங்க. இப்போ நீ கொடுக்குறது தான் சரக்கு உனக்கு.
ஆமாங்க.
அது எப்படி இருக்கும்?
அது என்ன சேர்க்கிறான்னு நமக்கு தெரியாதுங்க.
அதுதான் நீ கொடுக்குறதா சரக்கு. நான் உனக்கு கம்பெனி கொடுத்தேன் கேட்டான்னு, நீ கொடுக்குறது எனக்கு சரக்கு.
ஆமாங்க. ஆ. ம். சரக்கு.
அதை நான் நமக்கே தான் கொடுக்கணும், நீ அடுத்தவங்க கொடுக்குறது இல்லை. அதை தான் கொண்டாந்து நிற்க.
ம்.
ஏன் அந்த கவர்மெண்ட்டை நடத்த முடியாதா?
தாராளமா நடத்த இப்ப
அநேகம் பேருங்க கை கால் வராமல் நடுக்கு இப்படி உதறுதாக்கு காலையில் நேரம் குளிக்க மாட்டாமே இல்லாமல்.
ஆமா. ஆமா. ம், ம்.
கேரளாவில் எவனுக்கு நடுங்குது அப்படி கை கால்?
ஐயா ஒண்ணும் ஒருத்தனும் நடுங்கறது இல்லைங்க.
கேரளாவில் சரக்கு அடிச்சு பாருங்கள், எவனாச்சும் கை கால் நடுங்குதா?
இல்லைங்க.
ஆ, கிடையாது.
ஆஹ.
வந்து வெல்லம் போட்டு காய்ச்சறது, திருட்டு கிடையாது.
ம், ம்.
ஆ
ஐயா இந்த காலத்துக்கு எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தாங்க. இந்த கல்லுக்கும் இப்ப ஏன் கவர்மெண்ட் வந்து கல்ல நடத்த விட மாட்டேங்குது?
ஆ, கல் நடத்துகிற கூட கல் விட்டால் வருமானம் இருக்காது ஜாஸ்தி.
சரிங்க. எப்படிங்க இத்தன கோடி பேர் இருக்காங்க.
அத்தனை கோடி பேர் இருந்தாலுமே இதில் வர்ற வருமானம் இதில் கிடையாது.
சரிங்க.
கல்லில் இது உடம்புக்கு பலம்.
ம், ம். ஆ.
கல் குடித்தான் எந்த ஒரு லிட்டர் கல் காலையில் வர்றான் வேலைக்கு, 6 மணிக்கு வர்றான்னா வேலைக்கு 7 மணிக்குள்ளே ஒரு லிட்டர் கல் குடிச்சிருவான்.
ஆ. சரிங்க. ஆ.
வந்ததையுமே கல்லை குடிச்சு போட்டு நிற்காம அமுக்கிட்டு களை வெட்டுவேன்.
சரிங்க. ம்.
ஒரு கோட்டரை வாங்கி குடிச்சான்னா போய் களை வெட்டுவானா?
சத்தியமா முடியாதுங்க.
சுருண்டு கிடப்பான் அங்கே.
ஆமாங்க.
அவனை எப்படி வேலை செய்வான்?
ம். இது வந்து இத்தன பேர் இருக்காங்க. இப்ப கல்லு தான் எல்லா இடத்துலயும் கிடைக்கும்னு சொன்னோம்னா, ஏன் அவங்கனால அந்த வருமானத்த கொண்டு வர முடியாதுங்களா?
வருமானத்தை கொண்டு வர முடியாது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு லிட்டர் கல் 100 ரூபா வாங்கி குடிச்சிடுறீங்க.
சரிங்க. ஆ.
அங்கே போனால் எவ்வளோ ஆகுது?
மினிமம் ரூ. 200 இல்லாம வர முடியாது.
200 ரூபா இல்லாமல் ஒரு குவார்ட்டர் குடிப்பேன் அடிக்க முடியாது.
ஒரு குவார்டர் அடிக்க முடியாது. ஆ.
ஒரு நாளைக்கு 2 குவார்ட்டர் அடிக்கிறாங்க, 3 குவார்ட்டர் அடிக்கிறாங்க.
3 குவார்டர் அடிக்கிறாங்க. ஆமா.
காசு எத்தனை போகுது?
அதுதான் ரூ. 1000 கழண்டு போயிருங்க.
கல்லாக இருந்ததுன்னா
கல்லா இருந்ததுன்னா ரூ. 200ல முடிஞ்சிருது.
மீறி மீறி 2 லிட்டரு குடிக்கலாம், அதுக்கு மேலே முடியாது.
ஆ. முடியாது.
ஒரு ஆள் அதுக்கு மீறி குடித்தா திருப்பி 1 லிட்டரு குடிக்கலாம். நேரத்துக்கு 1 லிட்டரு 3 லிட்டரு குடிக்கலாம்.
சரிங்க.
300 ரூபாயோட போச்சு.
ஆ, ஆ. ஆனா சரக்குன்னா முடியாது.
எல்லா வேலையும் ஓடி ஓடி செய்யலாம்.
ம், ம், ம்.
அதை குடிச்சு போட்டு ஓடி ஓடி செய்ய முடியுமா?
ம்,
நானே ஒரு புல் அடிச்சேன்னா அந்த மரம் ஏறி இறங்க முடியாது.
ம்.
கல்லை குடிச்சேன்னா குடுகுடுன்னு ஓடுவே இறங்குவேன்.
ம்.
ஆ.
ஆனா சரக்குனா முடியாது இல்லைங்களா?
இப்போல்லாம் ஆட்கள் தானே அது. இதெல்லாம் பாருங்க, ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையன் காலையில் எந்திரிச்சான்னா இது எப்படி உதறும்.
ம்.
காப்பி குடித்தாலும் கையில் நிற்காது.
சரிங்க.
கல் குடித்தா எது கையில் கொடுத்தாலுமே இப்படி பிடிச்சி தான் காட்டணும்.
ம், ம், ம்.
ரெண்டு முடக்குள்ளே போயிட்டா அப்புறம் கொண்டாங்க நானே குடிச்சுக்கணும்பேன்.
இதாயிரும். <laughs>
வயசு அளவு 22 தான் ஆச்சு. இன்னும் கல்யாணம் இல்லை அவனுக்கு.
22. ம், ம்.
கோடீஸ்வரமாயிண்டா இருந்தா என்ன பண்ணுறது?
சரக்கு குடிச்சு அப்படி ஆயிருச்சு.
ஆ, பூரா சரக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது.
ம். அதான், அதாங்க.
சரக்கு அடிக்கலாம், அடிங்க.
ம். ம்.
அது வந்து எப்படின்னா மட்டனுக்கு தண்ணிக்கு ஒரு நாள்
ம்.
கல்லே குடித்தாலும்
குடிக்கல.
மாசத்துல 1 நாள் குடிக்கலாம் இல்ல?
ஒரு நாள் கல் எத்தனை வேணாலும் குடிங்க, அன்னாடுமே ஒன்றும் பண்ணாது. கல் சரக்கு வந்து அடிக்கவே கூடாது நம்ம கேட்டான்.
இல்ல சரக்கு கேட்கறேங்க. ம்.
சரக்கு அடிச்சிங்கன்னா நான் என்ற வயசுக்கு நான் சொல்கிறேன்.
ஐயா இன்னொன்னு சொல்றாங்க, இந்த சரக்கு அடிச்சவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த குழந்தை பாக்கியம் இல்லவே இல்லைங்கிறாங்க.
ஆமாம், அதுதான் கெமிக்கல் கலக்கிடுறாங்களே அதில்.
அது எதனால வருதுங்க? ஆ. இல்ல நெறைய பேத்துக்குங்க நம்ம பார்த்துட்டோம்.
அதுலேயே கெமிக்கல் வந்து அதிலேயே கலக்கிடுறாங்க.
பழகி பழகியாச்சுங்க. ம்.
அது வந்து இருக்காது.
ம்.
நிறைய பிரித்து காக்குறாங்க.
என்ன அதில் வந்து இருக்காது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கெமிக்கல் கலக்கிடுறாங்க முதல்ல, எல்லாம் வந்துடுது.
சரிங்கய்யா. ம்.
அவன் உடம்பேகமாக விஷமாக இருக்குது.
ம், ம்.
என்ன அது எங்கே போயிருக்கு அப்புறம்?
ஒண்ணுமே தங்காது இல்லைங்களா?
கல் குடித்தா எந்த தப்பும் கிடையாது.
ம்.
கிட்னியில் கல் கட்டியிருந்தாலும் கரைஞ்சி போயிடும்.
ம், ம்.
புரிஞ்சுதுங்களா?
புரியுது.
கல் குடிக்கிறீங்க, குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா கிட்னியில் கல் கட்டியிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கல் கரைஞ்சி போயிடும்.
ம். ஆமாமாங்க. ம், ம். சரி, சரிங்க.
அதனால் கல் குடிக்கிறனால வந்து எந்த தப்பும் கிடையாது.
இதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா? இப்ப திரும்ப இத வந்து கொண்டு வரணும்னு நெனைக்கிறாங்க.
இதுவும் வேணும் அதுவும் வேணும்னு விட்டுருவாங்க.
அப்படி பண்ணலாங்க. நீங்க சொல்ற மாரி அப்படி பண்ணலாம்.
நான் சொல்கிறது எப்படின்னா, இது குடிக்கிறவனு இது குடிச்சுக்குவேன், அது குடிக்கணும்னு அது குடிப்பேன், அதையும் குடிச்சுட்டு வந்து இதையும் குடிப்பேன்.
ஆ. சரிங்க. ம், ம். ம்.
புரியுதுங்களா?
இருக்கானுங்க. ஆ, ஆ.
ஆ, அப்போ வந்து ஈக்குவல் ஆக்கி நாளாகும்போது இது விட்டுருவானுங்க அதையே சரக்கவை.
ம். ம், ம். அதான், அதாங்க.
கேரளா எப்படிங்க கன் மாற போனால் கல் குடிக்கிறாங்க.
புரியுதுங்க. ஆ, ஆ. ம், ம்.
அனாவசியமாக பிராந்தி கடைக்கெல்லாம் போகிறதே கிடையாது.
போறதில்லைங்க. ஆமா.
பூரா கல்லே தான் அப்படி குடிக்கிறது.
ம், ம்.
இங்கே தான் பூரா எடுத்தா உட்காந்து வாங்கி சாப்பிட்டா உக்காந்து.
<laughs> போனா என்னத்த கலக்குறான் ஒண்ணும் தெரியறதில்லைங்க.
தனியார் கூப்பிட்டாங்கல்லங்க, அன்னைக்கே முடிஞ்சுது.
ஆமாங்க.
ஜனத்தை விட முடிக்கணும்னு தான் அது பண்ணிக்கிறது.
ம்.
அது
ம், ம்.
ஏன் போய் போகிறான்?
ஜனத்தை முடிக்கணும் தான்.
புரியுதுங்க.
காலையில் எழுந்திரிச்சேன் ஊரு நல்லா போகுதா? கிடையாது.
கிடையாது.
நடிக்காமல் தண்ணி தாகமாகுது, தண்ணி குடிக்காமல் அவன் குடிச்சிட்டு இருக்கேன்.
ம். ஆமாங்க.
ஆ,
நடுஜாமத்துல இன்னைக்கு சரக்கு அடிக்கிறவங்க முக்காவாசி பேர் தண்ணி தாகம் வந்து இதாகுது.
எந்த தண்ணி தண்ணி தாகமாகுதுன்னா தண்ணி குடிக்கலைன்னா காலையில் ஆள் முடிஞ்சு போயிடும்.
ஆ.
ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி போயிட வேண்டியது.
ம், ம்.
ஆ,
உடம்புல இருக்கிற தண்ணி பூரா உறிஞ்சு போடும் இல்லைங்களா?
ஒரு கோட்டர் அடித்தாங்க.
ஆ.
இப்போ அவங்க ஊற்றுற சரக்கு ஒரு கோட்டருக்கு மேலே தண்ணி ஊற்றணும்.
ம், ம்.
அன்னைக்கெல்லாம் இப்போவுமே நான் தண்ணி ஊற்றி குடிச்ச பழக்கம் கிடையாது.
சரி, சரிங்க.
தண்ணியெல்லாம் ஊற்றவே மாட்டேன். ஒரு ஃபுல்லாக குடித்தாலுமே அப்படியே அண்ணாந்து ஊற்றிட்டு அக்கடை போய் வீசிட்டு போயிட்டு இருப்பேன் பாட்டில்.
ம். <laughs>
எல்லாருமே பயந்துக்குவாங்க. சொல்லிவிட்டாங்க. 2-3 கடை இருக்குது.
சரிங்க.
இப்போ 20 வருஷமாக நான் குடிக்கிறது இல்லை.
ம்.
கல் தான், கல் தான்.
அதனால தான் நீங்க இப்ப தெம்பா இருக்கிறீங்க இல்லைங்களா ஐயா?
ஒரு சரி போனாலுமே கல்லுங்கிறது போகலே 2 பாட்டில் கொண்டு போயிடுவேன்,
ம். ம்.
கல் குடிச்சிக்கலாம்.
குடிச்சிக்குவேன், கொண்டு வருவேன்,
ம். ம்.
ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில்
வந்துடுவேன். நல்லா சரக்கு அடிப்பாங்க. நீங்கள் அடிங்கப்பா, நான் இதையவே குடிச்சுக்குவேன்.
ம்.
இதெல்லாம் குடிக்கக்கூடாது.
ஐயா நீங்க மட்டும் வாழ்ந்தா போதுமா? ஏதாவது இருக்கிறவங்களுக்கு சொல்லலாங்கல்ல.
அப்படி இருக்கிற அதுதான் வேண்டிட்டு போகிறதாச்சு, நாம என்ன பண்ணுறது?
அது உடனே அடிச்சோனே மப்பு கிர்ருன்னு ஏறுதுங்களா? அதனால தான் அது இது பண்றானுங்க.
அப்படி கிடையாது, அப்படி பண்ணவே கூடாது.
ஆ.
அதுதான் தப்புங்கிறது.
ம், ம், ம்.
குடிச்சதே நம்மளை வரணும்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இதை குடிச்சிக்கிறவங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது.
ம்.
நீ எந்த வெளிநாட்டு டாக்டரே வந்தாலும் சரி, இதில் குடிச்சி தப்புன்னு அவனை சொல்ல சொல்லுங்க.
ம். ம்.
எந்த டாக்டர் வந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, லண்டனில் இருந்தாலும் சரி, பக்கத்தில் அவனை வந்து இது குடிக்கிறதுனால இது உனக்கு தப்பையான்னு சொல்ல சொல்லுங்க.
ம், ம். <laughs> அதுதான்.
ம், இயற்கையாக வர்றது இறக்கிற அப்படி இருக்கிறது.
இது நம்மாழ்வாரே வந்து சொல்லியிருக்காருல்லங்க. ஒரு ஒரு கட்டத்துல வந்து கல்லு நம்ம குடிச்சுக்கலாம்னு நம்மாழ்வாரே சொல்லியிருக்காருல்லங்க.
ஆமாம்
அது அத எப்படி நீங்க ஏத்துக்கிறீங்க? நம்மாழ்வாரே வந்து விவசாயம் இயற்கையை மட்டும் தான் நம்புனாரு.
ஆமாம்.
ஆனா அவரே ஒரு கட்டத்துல வந்து இது வேண்டாம். ம்.
வாண்டான்னு அப்புறம் அங்கே இருக்கிற பிடிச்சி கூட நோண்டுன்னு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? வாண்டான்னு விட வேண்டியது தானே.
அதுதான், அதுதாங்க. ஆ.
இதில் வந்து எந்த தப்புமே கிடையாதுங்க.
சரிங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லது இல்லைங்களா? ஐயா அதே மாரி இந்த இந்த பிராய்லர் கோழியோடது மட்டும் சொல்லிருங்க.
கல்லெல்லாம் அது நான் சாப்பிட்றதே இல்லை.
அது தொடறதே இல்லைங்களா?
அது என்ன இந்த மூக்கு இந்த
நாட்டுக்கோழி வளர்த்துறேன், அதுதான் சாப்பிட்றேன்.
இல்ல மலட்டுத்தன்மை வந்து முக்காவாசி அதுல தான் வருதுங்கிறாங்க.
நான் சாப்பிட்றதே இல்லை, எப்பவுமே எனக்கு பிடிக்காது.
ம், ம். இல்ல ஒரு சில பேரு இந்த படிச்சவங்களே என்ன சொல்றாங்கன்னா, அவ்ளோ டிகிரி வெப்பத்துல வந்து வெந்தும்போது எல்லாமே வந்து இதாயிரும். அதனால ஒண்ணும் வராதுங்கிறாங்க. ஆனா ஊசி போட்டது எப்படி வந்து வராம?
ஏன்பா 7 வயசுக்குள்ளே வயசுக்கு வருது.
ஆமாங்க.
ஆ, ஏன் வருது?
7 வயசு. இந்த மாரி ஊசியினால தான் வருதுன்னு நெனைக்கிறேங்க.
ஆ, 7 வயசுக்குள்ளே 13 வருஷம் 14 வருஷம் 15 வருஷமானா தான் ஒரு புள்ள வயசுக்கு வரணும்.
ம். ம்.
7 வயசுக்குள்ளே வந்து சீர் பண்ணியாச்சு. ஆறாவது 6 வருஷம் 7 மாதம் தாச்சு. இன்னும் 7 வருஷம் முடியல.
ம், ம்.
ஆ, அது ஏன் அந்த மொட்டுமும் அந்த கோழி பிராய கோழியும் பண்ணுற வேலை தான்.
அதுதான், அதாங்க. ம், ம்.
40 நாள் உங்களுக்கு அது உருவாயிருதல்ல ஊசியை போட்டு.
ஆமாங்க. ஆமாங்க. இந்த
இதெல்லாம்
ஆ,
கோழி எவ்வளோங்கய்யா ஆகும்? இந்த கோழிலாம்?
இதெல்லாம் 6 மாதம் ஆகும் மொட்டு வைக்கிறதுக்கு, குஞ்சு பொரிக்கிறதுக்கு.
ம்,
இது சாப்பிடல, அது சாப்பிடக்கூடாது.
ஆ நாட்டுக்கோழியினோட இது வராது. அந்த கோழிங்கிறதுனால தான் சின்ன வயசுலேயே அது இதாகிடுது, வேறு ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
7 வயசுக்குள்ளே வயசுக்கு வந்ததுன்னா அது எப்படி வரும் கேட்குறேன் நான்.
அதாங்க வயசுக்கும் வந்துடுறாங்க.
ஆ
வந்தக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கருவுற தன்மையும் இல்லைங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் இது மாத்திரை.
இன்னைக்கு 100ல வந்து 80 பேருங்கய்யா, இந்த IVF சென்டர்ன்னு சொல்லி ஓப்பன் பண்ணிடுறானுங்க.
ஆ
அதுல போய் பார்த்தோம்னா 1,00,000 2,00,000ன்னு சொல்லிட்டு, அந்த கருமுட்டை உருவாகுறதுக்கு அவ்வளோ செலவு பண்றாங்க.
ம்
அன்னைக்கெல்லாம் இயற்கையா எல்லாத்துக்கும் வந்துட்டு இருந்த ஒரு விஷயம், இன்னைக்கு நான் சாதாரணமா சம்பாரிச்சவனால முடியல.
இன்றைக்கி ஒரு நாட்டுக்கோழி என்னோடய முட்டு 25 ரூபாய்ங்கிறாங்க.
ரூ. 25.
நான் 100 ரூபாயின்னு தான் கொடுத்தேன்.
ம். ம். ம்.
ஒரு முட்டு 100 ரூபா. ஒரு குஞ்சு பொரிச்சு 1 கிலோ கறி வந்து 800 ரூபாய் ஆச்சு.
ம். ம்.
6 மாதம் வச்சுருந்தோம்னா 5 4 மாதம் வச்சுருந்தோம்னா 800 ரூபாய் ஆச்சு.
இருந்தாங்க வேற ஊற்றிடு.
ம். ம்.
கோயிலில் வந்து ஒரு பிரச்சனை.
குழந்தை பாக்கியம் கிடைக்கலைங்க. நம்ம அண்ணன் ஒருத்தருக்குங்க.
ஆ
3 வருஷமா ஆயிப்போச்சு.
சரி.
குழந்தை பாக்கியம் எதுவும் இல்லைங்கய்யா.
ஆ
அவங்களும் போய் 2,00,000 2.5 லட்சம் பக்கம் செலவு பண்ணிட்டாங்க.
ஆ
என்ன சொல்றாங்கன்னா, பையனுக்கும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க, பொண்ணுக்கும் பிரச்சனை இல்ல. 2 பேத்துக்கும் சேர்ந்து சேரக்கூடிய ஒரு இது இல்லைங்கிறாங்க. அது இப்போ வரைக்கும் 2.5 லட்சம் செலவாகி போச்சுங்க. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து அந்த அதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, நம்மள மாரி நடுத்தர சம்பாத்தியம் தான். மாசம் ஒரு 25,000 சம்பாரிக்கிறாரு. அதுல எப்படி இந்த செலவையும், அந்த செலவையும் கட்ட முடிக்காம கண்ணா மூடி திரும்பி சுத்திட்டு இருக்காப்பிடிங்க.
அதாவது நேரங்காலம் தானேங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
ம். இல்லைங்க.
அதுக்கெல்லாம் எப்படின்னு
அது அது உண்மையாலுமே வருத்தமா இருக்குது.
கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு கோயில் குளத்துல போயிங்க ஒரு தானம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு
சரிங்க. ம். சரி.
அதனால் தப்பு இல்லை. ம் ஒரு கோயிலில் போய்ங்க, விரும்பி எந்த கோயிலுக்கு போகிறாங்களா அந்த கோயிலில் போயிங்க,
சரி, சரிங்க. ம். சரிங்க. ம்.
ஒரு சாப்பாடு போடணும் எல்லாரும்.
குழந்த பாக்கியம் எனக்கு கொடுங்கோ, நான் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கும்பிட்டு வர சொல்லுங்க.
ம். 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 ம்.
என்ன நடக்க ஏதோ ஒன்று
சரி, சரிங்க. உணவு முறையில ஏதாவது மாத்தணுமாங்கய்யா? உணவு முறையில.
உணவு முறையிலெல்லாம் இப்போ தான் எல்லாம் விசில் அடிக்கிறதாச்சு, எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
இன்னைக்கு ஆமா, ஆமாங்க.
பொம்பளை இப்போ பிள்ளைங்க பண்ண மாட்டாங்க,
ம். ம்.
பண்ண மாட்டாங்க.
களிக்கிழங்குனா கூடாது.
சாப்பிடக்கூடாதுங்கிறது ஏதாவது இருக்குதாங்கய்யா? சாப்பிடக்கூடாது.
முட்டை இதெல்லாம் ஒன்றும் சாப்பிட வேண்டான்ட்டுங்க. நான் இந்த பிராயர் கோழி இதெல்லாம் ஒன்றும் வேண்டாட்டுங்க. ஆட்டுக்கறி, மீன் சாப்பிட்லாம்.
ஆ சரிங்க.
மீன் வந்து எந்த கெடுதலும் கிடையாது.
சரி, சரிங்க. ம்.
மீன் சாப்பிட்லாம்.
ம்.
இந்த வெள்ளை இந்த கோழி நாட்டுக்கோழி, ஆட்டுக்கறி இதெல்லாம் சாப்பிடலாம்.
ம். ம். ஆட்டுக்கறி.
வெள்ளைக்கோழி சேர்த்துற வரைக்கும் நம்மளுக்கும் கெடுதல் தான்.
கெடுதல் தாங்க. புரியுது, புரியுதுங்க.
கரு இருக்கிறத அழிச்சு போடும் அது, புரிஞ்சுங்களா?
ம். ம். அந்த இயற்கையா உருவாகுறதே இல்லாம பண்ணி போடும் இல்லைங்களா?
இல்லாமல் பண்ணி போடும். ஏன்னு கேட்டிங்களா, 40 நாளில் உங்களுக்கு வந்து கோழி ஆயிரும்.
அதான், அதாங்க.
அதான் பாருங்க, 7 வயசு ஃபுல்லாக வயசுக்கு வந்து சீர் பண்ணிட்டாங்க போன மாதம்.
ம். ம்.
நமக்கு ஆச்சரியமாக போச்சு, என்னடா அது கேட்டேன், என்ன சீர் வச்சுக்கணுங்க?
<laughs>
என்னங்க சீர் யாருக்குங்க அப்படின்னு.
அ, அ.
பொண்ணுக்கு பா பரவாயில்லப்பா.
ம்.
ஆ? அப்புறம் எங்கே போய் அந்த மாதிரி இருக்கும்? இருக்காது.
அதான் அதாங்க.
நீங்கள் இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போக சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
சரிங்க.
அது எந்த கோயிலுக்கு விரும்பி போகிறாங்களா அந்த கோயிலுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுத்தா நான் ஏதோ பண்ணுறேன், பண்ணிவிட்டு வரேன்னு சொல்லி இது பண்ண சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
சரி, சரிங்க. தர்மம் பண்றேன் அப்படின்னு சொல்லி. ம். சரிங்க.
நல்லா நம்பமே நிறையா பேர் சொல்லிக்கிறேன், நடந்துருக்குது.
ம், ம். சரிங்க. சரிங்க.
இதைத்தான் சொல்லுவேன், வேறு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அந்த டாக்டரை போய் இந்த போய் டாக்டரை பாருன்னா அவங்க போனால் இருக்கிற காசை வாங்கிட்டு போயிடுவானு.
ஐயா டாக்டர பார்த்து பார்த்து இருக்கிறதெல்லாம் வந்து முடிஞ்சு போயி அந்த ஆள் கஷ்டப்படுறாருங்க.
ஆமாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டாரு.
இல்லை இல்லைங்க, நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, ஒன்றும் தப்பு வராது. ஆனால் ஏதோ ஒரு கோயில் குளத்துக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, ஏதோ ஒரு புண்ணியமாகட்டும்.
சரிங்க. சரி, சரி. ம். சரிங்க.
அப்படி ஒரு புண்ணியம் கொடுக்காமே விட்டுரு, அதெல்லாம் கொடுக்கும்.
அதான், அதாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா உங்களை சந்திச்சதுலங்க.
தாராளம். வாங்க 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 வாங்க.
கட் பண்ணிருங்க போதுங்க.
என்ன ஒன்றும் தப்பு இல்லை,
சரி. ஐயா உங்க கூட ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாங்களா?
எடுங்கோ.